Nithyananda. என்னுடைய பேர் பார்வதி. பகவான் நித்யானந்த பரமசிவம் அவர்களுடைய பக்தை. சாமியோட என்னுடைய அனுபவத்தை சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய வார்த்தை தீட்சை. இதை நான் குருவா கடவுளாக அவரை பார்க்க ஆரம்பித்ததுலேருந்து இது எனக்குள்ளே நிகழ்ந்துகிட்ருக்கு. சாமியுடைய சத்சங்கில் அதை பிடதி பெங்களூர் ஆதீனம் ஆதி கைலாசம் அங்கே நாங்கள் செல்லும்போது நேரடியாக அவரை தரிசிக்கிற பல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அப்போ பகவான் ஒரு 2000 பேர் இருப்பாங்க அங்கே. அங்கே பகவான் பேசுகிற அந்த சத்சங், அவர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அங்குள்ள ஒவ்வொருத்தருக்குள்ளேயும், ஏன்னா எனக்குள்ள அந்த அனுபவம் நடந்திருக்கனால நான் ஆழமாக சொல்ல முடியும், ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் யாருக்கெல்லாம் எது சென்றடையணுமோ அது அவர்களுக்குள் சென்று அவர்களுக்குள் சரியான புரிதலையும் தெளிவையும் ஏற்படுத்தியிருக்கு. அந்த விதத்தில் எனக்கு சாமிஜியுடைய வார்த்தை ஒவ்வொன்றும் தீட்சையாக அமைஞ்சது. சுவாமிஜி ரொம்ப அழகாக ஒரு நாள் இன்டெகிரிட்டி, ஒருங்குவித்தல், இந்த தத்துவத்தை பற்றிய வகுப்பை எடுத்துகிட்டு இருந்தார். ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார். ஒருங்குவித்தல் அதாவது நாம் நமக்கு கொடுத்துக்கிற வாக்கு, மற்றவர்களுக்கு கொடுக்குற வாக்கு, நமக்கு நாமே நமக்குள்ள கொடுத்துக்கிற வாக்காக இருந்தாலும் நாம் மற்றவர்களுக்கு கொடுக்குற வாக்காக இருந்தாலும் அந்த வாக்கை உயிர் போல பாவித்து அதை செய்து முடிக்கணும். அப்படி முடியலை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நமக்குள்ளே வரும்போது அந்த நேரத்திற்கு முன்னதாக, நாம் கொடுத்த வாக்கிற்கு முன்னதாக நம்மால் இயலாது என்பதை அவர்களிடம் பூர்ணத்துவம் செய்திடணும். இதை சாமி சொன்னப்ப கேட்கும்போது ரொம்ப ஆழமாக ஏதோ ஒரு புரிதலும் தெளிவும் உணர ஆரம்பிச்சது. அதாவது எந்த குற்ற உணர்ச்சியும் வரலை. சாமி சொல்கிற விஷயம் ரொம்ப ஆன்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப ஆனந்தமாக இருந்தது. அதை செய்யணும் அப்படிங்கிற உணர்வு வந்தது. அந்த சத்தியத்தை ஒவ்வொன்றையும் இப்போ பொதுவாக இப்போ நாம் நமக்கு கொடுத்துக்கிற வாக்கு அப்படின்னா என்ன? இப்போ காலையில் நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கணும்னு ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். யோகா பண்ணணுன்ற நினைவு எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். சீக்கிரம் எழுந்திரிச்சு யோகா பண்ணிக்கணும் அப்படின்னு நாம் நமக்குள்ளே பலமுறை சொல்லிப்போம். ஆனால் மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா அந்த நேரம் வரும்போது இந்த ஞாபகத்தை விட அந்த நமக்குள்ளே இருக்க தமஸ், சோம்பேறித்தனம், அது என்ன பண்ணுன்னா நம்மளை செயல்பட விடாமல் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நம்மளை தள்ளி போட வைக்கும். நாம் அதை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம். தினமும் நாம் விழிப்புணர்வு இருக்கும்போது யோகா பண்ணணும், சீக்கிரம் எழுந்திரிக்கணும் அப்படின்ற எண்ண ஓட்டங்கள் நமக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். நாம் நமக்கு வாக்கு கொடுத்துட்டே இருப்போம், நம்மை பற்றிய வாக்கு.
ஆனால் அதை முறையாக செய்கிறதில்ல, செய்யாமல் அதை கம்ப்ளீட் பண்ணுறதும் இல்லை. இப்போ எனக்கு என்னால் இதை பண்ண முடியாது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் பண்ணலை, இன்றைக்கி அன்னைக்குரிய இதை நான் இழந்திருக்கலை, இன்றைக்கி அதை நான் பூர்ணத்துவம் பண்ணிடுறேன் அப்படின்னு நமக்குள்ளே போய் ஒரு சிறிது நேரம் நமக்குள்ளே அமர்ந்து, நாம் நமக்குள்ளே அமர்ந்து நமக்கு கொடுத்த வாக்குக்கு நாம் என்ன பொறுப்பெடுத்தோன்னு பார்த்து அந்த பொறுப்பெடுக்காத தன்மையை விழிப்புணர்வாக பார்த்து அதுலேருந்து வெளியே வந்துடணும். அந்த மாதிரி நிகழும்போது அது மட்டுமல்லாமல் நாம் மற்றவர்கள் கொடுக்குற வாக்கு எதுவாக இருந்தாலும் அந்த வாக்குக்கு பொறுப்பு முழுமையாக உயிரை கொடுத்து பொறுப்பெடுத்து செய்யணும். அப்படி செய்ய இயலாத போது கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னாரு. முன்னதாக அவர்களிடம் அந்த விஷயத்தை என்னால் செய்ய முடியல அப்படிங்கிறத பூர்ணத்துவம் செய்து கொள்ளும்போது அந்த நபருக்கு அந்த அவர் நம் மீது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா, நாம் அதை கம்ப்ளீட் பண்ணும்போது அவருக்குள்ள ஒரு நல்ல உணர்வு அவருக்குள்ளேயும் மலரும், நமக்குள்ளேயும் மலரும். அந்த செயலை இன்னொரு நாள் செய்வதாக அந்த முயற்சி நமக்குள் எழக்கூடிய அந்த முயற்சியின் தன்மை அது தொக்கிக்கிட்டே இருக்காம நமக்கு கொடுக்குற வார்த்தை, நாம் நமக்குள்ள வர எண்ணங்கள், சொல், செயல் எதுவாக இருந்தாலும் அதை நாம் கவனித்து அதற்கு நாம் செயல்படும் போது அதனுடைய தன்மையும், செயல்படாது இருக்கும்போது எப்படி உணவு உண்ட உணவு ஜீரணமாகாமல் இருந்தால் நமக்குள்ள என்ன உபாதைகளை ஏற்படுத்துமோ அதே மாதிரி நாம் கொடுக்கக்கூடிய வாக்கு நமக்குள்ளே கொடுக்குற வாக்காக இருந்தாலும் மற்றவர்களுக்கு கொடுக்குற வாக்காக இருந்தாலும் அதை பூர்ணத்துவம் செய்யாத போது அதனுடைய செயல்பாடுகள் திரும்ப திரும்ப நமக்கு உபாதைகளை கொடுத்துட்ருக்கோம். திரும்ப திரும்ப இயலாமைக்குள்ளே நம்மளை தள்ளிக்கொண்டே இருக்கோம். இந்த புரிதல் எனக்குள்ள ஆழமாக நிகழ்ந்தது. இதுக்கு என்றைக்குமே நான் பகவானுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி பல புரிதல்கள், பல தெளிவுகள், ஞானத்தின் அடையாளமாக எங்களை நகர்த்தி கொண்டு செல்லும் பகவான் நித்யானந்த பரமசிவத்திற்கு நன்றிகளை இந்த குரு பூர்ணிமை தினத்தன்று பரிபூர்ண நன்றிகளை அவருக்கு செலுத்துவதோடு அனைவரையும் திருவண்ணாமலை கைலாயத்திற்கு அழைக்கின்றோம். இந்த அனுபவங்கள் உங்களுக்கும் கிடைக்க வேண்டுமென்றால் திருவண்ணாமலை கைலாயத்திற்கு ஜூலை 10ஆம் தேதி குரு பூர்ணிமை தினத்தன்று பகவான் நித்யானந்த பரமசிவத்துடைய நேரலை இருக்கின்றது. நீங்களும் வந்து அவருடைய ஆசையை பெறுங்கள். நன்றி. நித்யானந்தம்.